ஈடுபட்டு இருக்கின்ற சாபர் சாதிக் அவர்கள் ஸ்டாலினுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர். ஸ்டாலினுக்கு மகன் உதயநிதி அவர்களுக்கு நெருக்கமானவர். இதைவிட உதயநிதி ஸ்டாலின் மனைவிக்கு கிருத்திகாவுக்கு அதிகமாக வேண்டியவர். கிருத்திகாவுக்கு அதிகமாக வேண்டியவர் தான் இந்த சாதிக் ஜாபர் சாதிக் அவர்கள். அவர்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான, அதாவது 2000 கோடிக்கு மேல் போதைப் பொருள்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தலைவன் யார் என்றால் தமிழகத்தைச் சேர்ந்த கருணாநிதி குடும்பத்திற்கு வேண்டியப்பட்டவர் தான். இன்றைக்கு அந்த கொள்ளை குடும்பத்திற்கு, போதைப் பொருள் குடும்பத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருப்பவர், இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டு இருப்பவர் தான் அவர். இன்றைக்கு அவர் கருணாநிதி குடும்பத்திற்காக, உதயநிதி ஸ்டாலினுக்காக சினிமா படம் எடுப்பதிலிருந்து அனைத்து முதலீடுகளும் செய்து வருவதின் காரணமாக அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய பதவி, அதாவது அயலக அணி செயலாளர் என்கிற ஒரு பதவியை கொடுத்து அழகு பார்த்து அவரை வலம் வர விட்டிருக்கிறவர் தான் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும். இந்த அளவிற்கு தமிழகத்தை ஒரு போதை மாநிலமாக ஆக்குகிறது திமுக ஆட்சி. அதான் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் என்றைக்கு வந்தாரோ அன்றையில் இருந்து தமிழகம் முழுவதும் ஒரு போதை மாநிலமாகத்தான் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இன்னைக்கு தூத்துக்குடியை பொறுத்தவரையில் எந்த இடத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்க போனாலும் சரி, இந்த மையவாடியில் இந்த மையவாடிக்கு பின்னால ஒரு 10 பேர் நின்று போதைப் பொருள் வித்துக்கிட்டு இருப்பான். இப்படி எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலும் சரி, பஸ் ஸ்டாண்டா பஸ் ஸ்டாண்டில் இதையெல்லாம் போலீஸ் வேடிக்கை பார்க்கு. ஏன் வேடிக்கை பார்க்குன்னா, இந்த போதைப் பொருளை கொண்டு வர்றது யாரு? திமுகவை சேர்ந்தவன். அப்ப அவனுக்கு வித்தாதான் திமுக ஸ்டாலின் வீட்டுக்கு பணம் போய் சேரும், உதயநிதி பொண்டாட்டிக்கு பணம் போய் சேரும். இதனால இன்னைக்கு இதை கண்டுகொள்ளாத ஒரு அரசா இருக்கிறதுனால தான் இந்த என்ன பேர் ஜாபர் சாதிக், இந்த ஜாபர் சாதிக் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கான், யாருக்கெல்லாம் தொடர்பு வச்சிருக்கான் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த போலீஸ் இன்றைக்கு வரைக்கும் விசாரணை நடத்தப்படவில்லை. இதைத்தான் எடப்பாடியார் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் அறிக்கை வாயிலாக.
அவர் யாருக்கெல்லாம் உறவில் இருந்திருக்கின்றார், யாரோடெல்லாம் இருந்திருக்கின்றார், திமுகவில் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கின்றார் என்பதை அதை விசாரணை செய்தால்தான் இன்னைக்கு அது போதைப் பொருளுக்கு உடந்தப்பட்டவர்கள் யார் என்பது நன்றாக தெரியும். அந்த விசாரணையே இன்னைக்கு அடிப்படை விசாரணையே தொடங்கப்படவில்லை. இதை கண்டித்து தான் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள் இன்னைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லி இருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையான விசாரணை என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மனைவியோடு யார் இருக்கா? ஜாபர் சாதிக் இருக்கார். அந்த படங்கள்லாம் பத்திரிகையில் வந்திருக்கு. அப்ப யாரை விசாரிக்கணும்? யாருகிட்ட எல்லாம் தொடர்புல இருக்காங்களோ அவங்களெல்லாம் விசாரிக்கணும். இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் மனைவியை முதல்ல விசாரிக்கணும். அப்பதானே தெரியும் அந்த குடும்பத்துக்கு யாரெல்லாம் சேர்ந்திருக்கா, யாருக்கெல்லாம் இவன் பணம் கொடுத்திருக்கான். இது ஒரே நேரத்தில் மட்டும் 2000 கோடி பிடிபட்டிருக்கு. அப்ப 2.5 வருஷத்துல எத்தனை லட்சம் கோடி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும்? இந்த இப்போ ஒரு ட்ரிப்பு பிடிபட்டதுதான் 2000 கோடி. இந்த 2.5 ஆண்டு காலமாக இந்த ஜாபர் சாதிக் என்பவர் இந்த கடத்தல் தொழிலை வைத்துக்கொண்டு, திமுக ஆட்சியை மையமாக வைத்துக்கொண்டு அரசின் தயவால் இந்த 2.5 ஆண்டு காலம் இந்த கொள்ளையை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், கடத்தல் மன்னனாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கழக பொதுச் செயலாளருடைய நோக்கமாகும். அதற்குத்தான் ஜாபர் ஷெரீப்பை, ஜாபர் சாதிக்கை விசாரிக்க வேண்டும், யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்களோ அவங்களெல்லாம் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அதுல முதலாவது வர்றது உதயநிதி ஸ்டாலின் ஒய்ஃப் தான் வருது. நீ முதல்ல விசாரிக்கணும்ல. 2000 கோடின்னா என்ன லேசா? ஒரு நேரம் 2.5 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அதனால இதை கண்டித்து இன்னைக்கு இந்த கடுமையான ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இதற்கு மேல நீங்க தமிழகத்தை பொறுத்தவரை எடுத்துக்கொண்டா எல்லா திட்டங்களும் தோல்வி. மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, எதை எடுத்தாலும் உயர்வு. நம் மக்களை எல்லாம் கொள்ளையடிக்கிற ஆட்சியாக இன்னைக்கு ஸ்டாலின் அரசு இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. அதை கண்டிச்சு தான் இன்னைக்கு அதை கண்டித்து பொதுக்கூட்டங்கள் எத்தனையோ நம்ம போட்டாச்சு. விலைவாசி உயர்வை கண்டித்து நாம எத்தனையோ நேரம் இதே இடத்துல விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு என்று சொல்லி நிறைய நேரம் போட்டாச்சு. அதனால விலைவாசி உயர்வை நீங்க தாய்மாரெல்லாம் நிறைய வந்திருக்கீங்க. அதாவது வீட்டு வரி கூடியிருக்கு, கரண்ட் வரி கூடியிருக்கு, இப்படி இதையெல்லாம் எடுத்து சொல்லணும். இன்னைக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு 2000 ரூபா பிடுங்குறான். இன்னைக்கு 300 ரூபா கரண்ட் பில்லு கட்டினோம்னா 1500 ரூபா நம்ம கரண்ட் பில்லு கட்டுறோம். வீட்டு வரி 500 ரூபா கட்டினாக்கி 1000 ரூபா வீட்டு வரி கட்டுறோம். இந்த நிலைமைக்கு ஆளாக அதான் வரியே போடாம நாங்க ஆட்சி நடத்துவோம்னா அண்ணா திமுக ஆட்சியில தான் புரட்சி தலைவர் அம்மா, எடப்பாடி ஆட்சி, இந்த ஆட்சியில தான் எந்த விதமான வரியே போடாம மக்களுக்கு நல்ல திட்டங்களை எல்லாம் தந்தது. 11 பத்தாண்டு கால ஆட்சியில் சிறப்பான ஒரு ஆட்சியை தந்ததுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்கள் வரியே போட மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு எல்லா வரியும் போட்டாச்சு. வரியே போடாம மக்களுக்கு பெரிய நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது யாரு? எடப்பாடியார். அந்த எடப்பாடி இன்னைக்கு 3 வருஷ கால திமுக ஆட்சியும் பார்த்தாச்சு, 4.5 வருஷ கால எடப்பாடியார் ஆட்சியும் பார்த்தாச்சு. அதனால இன்னைக்கு எடப்பாடியார் ஆட்சி தான் தமிழகத்துக்கு தேவை என்பதை இன்னைக்கு எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற நிலையாக கழக தொண்டர்கள்ல இருந்து பொதுமக்கள் வரைக்கும் இன்னைக்கு மீண்டும் அடுத்த முதலமைச்சராக அடுத்து எப்போது சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் என்கிற வார்த்தை இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு எல்லோரும் மக்களாலும் இன்னைக்கு பேசப்பட்டு வருகிறது. இப்பொழுது இங்கே நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட இருக்கின்றது. இந்த தேர்தலில் இங்கே எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் வெற்றி பெற செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் அடுத்த ஆட்சி யாரு? எடப்பாடியார் ஆட்சி தான். தமிழகம் இந்த ஸ்டாலின் இருந்து பிடுங்கி நாம எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர போறாரு. அந்த இன்னைக்கே நீங்கள் முடிவு கட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு பிஜேபி நம்மளையெல்லாம் அழிக்கணும்னு நினைக்குது. அழிக்கணும்னு நினைக்கிறது தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா, மோடி அண்ணா திமுகவை அழிச்சிடணும். நல்லா நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம மோடி பிரதமரா வரணும்னு ஓட்டு கேட்கணும். 2026 வரும்போது எடப்பாடியார் தான் முதலமைச்சர்னு சொல்லி இந்த பிஜேபிக்காரன் ஓட்டு கேட்க மாட்டானா? அப்ப இந்த கூட்டணி நமக்கு எதுக்கு? எதுக்காகவா நம்ம கட்சி நடத்துறோம்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, எடப்பாடியார் எல்லாம் இன்னைக்கு வலுவாக இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் தமிழகத்தில் திமுகவை விரட்டிவிட்டு, தீய சக்தி என்று சொன்ன திமுக விரட்டிவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வருவதற்கு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதே தவிர பிஜேபி பின்னால் சென்று மோடியை பிரதமராக்குவதற்கு தயாராக இல்லை என்பதை இந்த தமிழ்நாட்டில் எடப்பாடியார் அவர்கள் உறுதியான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள், ஒரு தைரியமான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். எத்தனையோ மிரட்டல்கள், அந்த மிரட்டல்களுக்கெல்லாம் அடிபணியாமல் இன்னைக்கு பிஜேபியை எதிர்க்கின்ற மிகப்பெரிய தலைவர்னா அது எடப்பாடியார் தான். அம்மா அவர்கள் சொன்னாங்க, மோடியா லேடியான்னு சொல்லி 40 சீட்டு முடிச்சோம், 37 சீட்டு பிடிச்சோம், மோடியா லேடியான்னு சொல்லி. அதே நிலைதான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எடப்பாடியாரா மோடியாங்கிறதானே தவிர வேற தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் நம்மகிட்ட கூட்டணிக்கு வருகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இன்னைக்கு மோடி எத்தனை நேரம் ஒரு வாரத்துக்குள்ள எத்தனை நேரம் தமிழ்நாட்டுக்குள்ள படையெடுக்காரு? எந்த கட்சியாவது கூட்டணிக்கு வாரேன்னு போட்டும், இவன் இந்த வாசனை தவிர எவனுமே போடல. இந்த வாசனுக்கு அவர் ஒரு ஆள் தான் தலைவர், தலைவர் தொண்டர் எல்லாமே அந்த வாசன் ஒரு ஆள் தான். அதனால இன்னைக்கு அவங்க பிஜேபிக்கு கூட்டணி கூட கிடையாது. இன்னைக்கு கூட்டணியில இருக்கு, இன்னைக்கு திமுகவில் இருக்கிற கூட்டணியில காங்கிரஸ் கலகலத்து போய் தான் இருக்கு. அங்க இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கலகலத்து தான் இருக்கு. நாம மட்டும்தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். கூட்டணி வந்தாலும் சரி வரட்டாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக ஆட்சி செய்கிற ஒரு இயக்கம். புரட்சி தலைவி அம்மா சொன்னதை போல இன்னைக்கு மக்களுக்காக ஆட்சி செய்கிற இயக்கம் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கூட்டணி கட்சியை பற்றி கவலையே வேண்டாம். ஏன்னா நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நமக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செல்வாக்கு, புரட்சி தலைவி அம்மா, எடப்பாடியார் அவர்களின் 4.5 ஆண்டு கால ஆட்சி எவ்வளவு தெளிவாக தமிழகத்தில் சிறப்பான ஒரு ஆட்சி இருந்துச்சுங்கிறத தமிழ்நாட்டு மக்கள்லாம் அறிவார்கள். அதனால நீங்க நம்ம யாரும் கூட்டணி, அந்த கூட்டணி வேணும், இந்த கூட்டணி வேணும், அந்த எது எந்த கவலையுமே வேண்டாம். கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற இந்த இயக்கம் தான் இன்னைக்கு வெற்றி பெறப்போவது. இரட்டை இலை சின்னத்தை யாராலும் முடக்க முடியாது. கோர்ட்டுக்கு போனாலும் முடியாது, எந்த இடத்துக்கு போனாலும் முடியாது. நான் கோர்ட்டுக்கு போவேன், அதிமுக மீட்க போறேன், எங்க போய் மீட்க போறேன்? எங்க போனாலும் உன்னால மீட்க முடியாது. அவ்வளவு வலுவாக இன்னைக்கு ஒரே தலைமையில் கீழ் இந்த வெற்றிக்கு என்ன காரணம்னா ஒரே தலைமையின் கீழ் அன்னைக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எடப்பாடியை தலைமை ஏற்று இருக்கின்றார்கள். எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று கையெழுத்திட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். போடாத உறுப்பினர்கள் இருக்கா, போட்டவர்கள் இருக்காங்க. அதனால வலுவா இன்னைக்கு பொதுச் செயலாளராக எடப்பாடியார் அவர்கள் இந்த இருக்காங்க. அதனால் நமக்கு எந்த கவலை இல்லை. ஒரு தைரியமான முடிவு எடுக்கிற ஒரு தலைவர் தான் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இல்லைன்னா பிஜேபியை எதிர்க்க முடியுமா? எதிர்க்க முடியுமா? பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க, அவனை பிடிச்சி போட்டுருவாங்க, இவனை பிடிச்சி போட்டுருவாங்க. நடக்குமாங்க? எதனாலும் பண்ணிப்பாருன்னு சொல்லியாச்சு. அதனால நல்ல தைரியமிக்க தலைவர் எடப்பாடியார் நமக்கு இருக்காங்க. ஆனால் யாரும் நமது கழகத்தினுடைய தோழர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் எல்லாம் அடுத்து நமது ஆட்சி தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தீவிரமாக உழைக்க வேண்டும். ஏன்னா அங்கே கனிமொழி தான் நிற்கா. கனிமொழி 5 வருஷத்துல இங்க என்ன பண்ணியிருக்கா? ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. ஒரு கரகாட்டம் மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஆடிட்டு ஆடிட்டு போயிருக்காள தவிர எந்த ஒரு நன்மையும் செய்யல.
இன்னைக்கு இந்த தூத்துக்குடியை எடுத்துக்கிட்டாலும், இந்த அமைச்சராக இருக்கிற கீதா ஜீவன் எடுத்துக்கிட்டாலும் சரி, தூத்துக்குடி நகருக்கு என்ன கொண்டு வந்தாங்க? குடி தண்ணி கொண்டு வந்தா அது அண்ணா திமுக. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வந்தா அது எடப்பாடியார். இப்படி எந்த திட்டங்கள் இன்னைக்கு இது தூத்துக்குடி நகர் முழுவதும் வேலை நடக்குன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ 1000 கோடிக்கு மேல எடப்பாடியார் வாங்கி தந்த திட்டத்தினால தான் இன்னைக்கு தூத்துக்குடியில் வேலை நடக்கு. எல்லா இடத்துலையுமே அப்படித்தான். இன்னைக்கு எந்த இடத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னைக்கு இவங்க கத்திரி வச்சு வெட்டிக்கிட்டு போறாங்களே தவிர அதுக்கு ஆரம்பம் என்ன நீ நினைச்சா அது நம்ம ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டமாக தான் இருக்கும். இந்த ஒன்னே ஒன்று சொல்லலாம். அது என்ன கிளம்பாக்கமா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து எடப்பாடியார் அவர்கள் 85 ஏக்கருக்கு மேல கையகப்படுத்தி அதை ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி அழகாக அந்த பேருந்து நிலையத்தை உருவாக்கியவர் எடப்பாடியார் அவர்கள். 80% மேல நம்ம ஆட்சியிலே வேலை முடிஞ்சிட்டு இன்னைக்கு அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்? இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து நிலையமா அவன் அப்பா பேரை வைக்கணுங்கிறதுக்காக அதுல ஒரு துரும்பாவது நீ ஸ்டாலின் எடுத்து போட்டிருக்கணும். எதுவுமே நீ எடுத்து போடாம நீ எதை எடுத்தாலும் அப்பன் பேர், எதை எடுத்தாலும் அப்பன் நூற்றாண்டு விழா. இன்னைக்கு எங்கனாலும் சரி, கடல்ல பேனா சின்னம் வைக்கணுமா அவன் அப்பன், கடற்கரையில் கொண்டு வைக்கணுமா அவன் அப்பன் அழுதுகிட்டு இருந்தான். ஆமா, எடப்பாடியார் கையை பிடிச்சு அழுதவன் தான் யாரு? ஸ்டாலின். ஒன்றும் பெரிய ஒன்றும் அவன் ஒரு இது கிடையாது. என் அப்பன் கல்லறையை கொண்டு கடற்கரையில் வைக்கணும்னு சொல்லி அழுதது, கையை பிடிச்சு அழுதது யாரு? ஸ்டாலின். அன்னைக்கு எடப்பாடியார் அவர் கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி அப்படி தள்ளி விட்டாரு சார். அவர் ஒரு சின்ன இடைஞ்சல் பண்ணியிருந்தா இன்னைக்கு அங்க இருக்காது, நீ அதை திறந்திருக்க மாட்டான். கையெழுத்து அதான் செய்தித்துறை அமைச்சராக இருந்தது அந்த நேரத்தில், அதுக்கு பொறுப்புள்ள அமைச்சராக இருந்தது நமது அருமையான கடம்பூர் ராஜ் அவர்கள் தான். அந்த அளவிற்கு இன்னைக்கு நம்மளால அவன் அப்பா அங்க இருக்கான். எதை எடுத்தாலும் நூற்றாண்டு, எதை எடுத்தாலும் நூற்றாண்டு. இது இது இதைத்தான் இந்த பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாண்டுல இன்னும் கலைஞர் நூற்றாண்டுன்னு வச்சுட்டான். அதுல அண்ணா பேருந்து நிலையம்னு இருந்துச்சு, அதை சின்னதாக ஆக்கிட்டு பேருந்து நிலைய கட்டடம் அறிவிக்கல. இன்னைக்கு இங்க இருக்கின்ற குருஸ்பர்நாத், அதாவது மணிமண்டபம், அதான் ஆமா, அதாவது தூத்துக்குடிக்கே முதலாவது குடி தண்ணி தந்தது ஐயா குருஸ்பர்நாத் அவர்கள். ரெண்டாவது பைப்பில் தண்ணி தான் எம்ஜிஆர் தலைவர், புரட்சி தலைவர். மூணாவது வந்து புரட்சி தலைவி அம்மா. இப்ப லாஸ்ட்ல நாலாவது பைப் லைன் திட்டம் தந்தது 282 கோடி ரூபாயில நாலாவது பைப் லைன் திட்டம் கொண்டதுனால தான் இன்னைக்கு தூத்துக்குடியில எல்லாருமே நல்ல தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். தட்டுப்பாடு இல்லாம தினசரி தண்ணி வருதுன்னா புரட்சி தலைவி அம்மா தான். இன்னைக்கு இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கும்போது திமுக ஆட்சியில் எத்தனையோ நேரம் இருந்திருக்கு. கீதா ஜீவன் இதுக்கு முன்னாலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கு, அமைச்சராக இருந்திருக்கு. அரசு விழாவா அறிவிச்சது யாரு?
எடப்பாடியார். அதை சொன்னது யாரு? கடம்பூர் ராஜு அவர்கள். அந்த இலாக்காவுக்கு அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள். அவர்கள் எடப்பாடி அவர்களிடத்தில் அனுமதி வாங்கி சட்டமன்றத்திலே அறிவித்தவர் கடம்பூர் ராஜு அவர்கள். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அரசு விழாவா வந்துட்டுன்னா மணிமண்டபம் தன்னால வந்துடும், சிலையும் தன்னால வந்துடும். இது இயற்கை, இது நடைமுறை. என்ன போய் கொண்டு வந்த மாதிரி இவங்க கொண்டு வந்து மண்டபம் கட்டின மாதிரியும் சிலையும் கொண்டு வச்ச மாதிரியும் சுடுகாட்டில் கொண்டு வச்சிருக்காங்க. ஒரு தியாகிய, அதாவது அவருக்கு ஒரு ராவ் பகதூர், அந்த ராவ் பகதூர் பட்டம் பெற்ற ஒரு தூத்துக்குடி நகர தந்தை என்று அழைக்கப்படுகின்ற குரூஸ் பெர்னாண்டோ அவர்கள் சிலை எங்க இருக்கு? சுடுகாட்டில் இருக்கு. நாம வைக்க சொன்ன இடம் ஊருக்குள்ள அழகான இடத்தை சொன்னோம். அழகான இடம்லாம் நிறைய இருக்கு. அருள்ராஜ் ஆஸ்பத்திரி பக்கத்துல ஒரு இடம் கிடக்கு, அதில் வைங்க அப்படின்னு சொன்னோம். இப்படி எங்க எதையினாலும் கேட்காம இப்படி சுடுகாட்டில் கொண்டு தள்ளிட்டாங்க ஒரு பெரிய தலைவரை. இதையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ளணும்னு சொல்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு இயக்கம். இன்னைக்கு கீதாஜி அதே போல இன்னைக்கு திருச்செந்தூர் எம்எல்ஏ அமைச்சர் இருக்கார், அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கார். அவர் அப்படித்தான் என்ன சொல்றாரு? அண்ணன் திமுக இருந்துகிட்டு என்ன சொன்னாரு தெரியுங்களா? அம்மாவுக்கு பதவி இறக்கம் வந்த போது திமுகவில் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏவா இருக்காரு, நான் ராஜினாமா பண்றேன், அம்மா வந்து என் தொகுதியில் வந்து நிக்கணும்னு சொல்றாரு. என்ன அநியாயம் திமுக! அது அந்த திமுக காரன் இவரையும் வச்சு அமைச்சர் ஆகப்படியும் அழகு பார்த்துக்கிட்டு இருக்கான். மானம் சூடு சொரணை திமுக காரனுக்கும் இல்ல, இவருக்கும் இல்ல. சூடு சொரணை இருந்தா இவனை அமைச்சரா வைப்பானா ஸ்டாலின்? அந்த அளவுக்கு இந்த கேடுகட்ட ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு 2 அமைச்சர் மேலையும் ஊழல் பட்டியல் தயாரா இருக்கு. 2 அமைச்சர் மேலையும் தயாரா இருக்கு. அதை அவரு கீதாஜீவன் முடிஞ்சு போச்சுன்னு இருந்தாலும் சரி, அதை தூசி தட்ட போறாங்க. இவருக்கு கேஸ், அனிதா ராதாகிருஷ்ணன் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதை இடி, அதாவது அமலாக்கத்துறை கையில் எடுக்கின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கடைசி இப்பொழுது நடைபெறுகின்ற காலங்களில் நீங்கள் அவதூறாக பேசி வருவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அது பாதித்து இருக்கிறது. அதை நிறுத்தாவிட்டால் உங்களுக்கு உங்களுடைய முடிவை நீங்களே தேடிக்கொள்கிற ஒரு நிலை ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல இன்னைக்கு மார்க்கண்டேயன் விளாத்திகுளத்தில் நேற்று ஒரு பெரிய நிகழ்ச்சி, யாரா கனிமொழிக்கு பெரிய தியாகி, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெரிய நல்ல திட்டம்லாம் கொண்டு வந்துட்டுல, அதுக்கு அங்கே பாராட்டு விழா மாதிரியும் எல்லாரும் ஓட்டு போடணுங்கிற மாதிரியும் ஒரு 50 லட்சம் 1 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி இன்னைக்கு ஒரு மீட்டிங் அங்கே போட்டிருக்காங்க. யார் அக்கௌண்ட்டு காசு? உனக்கு என்ன இருந்து? 2 நேரம் யூனியன் சேர்மனாக இருந்திருக்க, உன்னைய சட்டமன்ற உறுப்பினராக்கி இந்த ஒளி உலகத்துக்கு காட்டினது யாரு? புரட்சி தலைவி அம்மா.
அதுக்கு காரணமா இருந்தவனும் நான் ஒரு ஆளு. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னைக்கும் மணலை வித்துக்கிட்டு இருக்க, இன்னைக்கும் சட்டவிரோதமா என்ன செய்யணுமோ அவ்வளோத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. இதானே நீ பண்ணிக்கிட்டு இருக்க விளாத்தி குளத்துல? இப்படி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு நீ விழா நடத்துற. இதுக்கும் காலங்கள் தான் பதில் சொல்லணும். அதனால நாம கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையில் தமிழகத்தை ஆட்சி நடத்த போவது உறுதி. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்களெல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். அடுத்தாகல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சி தமிழகத்தில் மலர்வதற்காக நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டும். இந்த விடியா திமுக அரசு இந்த தமிழக மக்கள் விரோத ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறதை வன்மையாக இந்த கூட்டத்தின் வாயிலாக கண்டிக்கிறோம் என்பதை சொல்லி, இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வர இருந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.